ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த ப வீடியோ என்னன்னா, நான் ரெண்டு வாரத்துக்கு முன்னால் நான் இந்தியாவுக்கு போயிருந்தேன்.
India.
அங்கே வந்து நான் என்னென்ன வாங்கினேன், ராமேஸ்வரத்தில் என்ன வாங்கினேன் அப்படின்றத உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த ஜிமிக்கி வந்து மதுரையில் ஒரு கடையில் வந்து நான் வந்து என் பொண்ணுக்காக வாங்கினது. அதே மாதிரி அவங்க வந்து பாவாடை தாவணி செட்டு கேட்டிருந்தாங்க. அதுக்காண்டி நான் வந்து சென்னை சில்க்ஸ் போயிருந்தேன். அங்கே வந்து இந்த செட்டு வந்து த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் சொன்னாங்க. ஆனால் கலெக்ஷன் வந்து ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. அதனால நான் வந்து போத்தீஸில் போய் சில தாவணி பாவாடை சட்டையெல்லாம் வந்து பார்த்தேன். என் பொண்ணுகிட்டையும் காமிக்கிறப்ப அவங்களுக்கு பிடிச்சி எடுக்கிற மாதிரி ட்ரெஸ்ஸு வந்து இருந்துச்சு. இந்த க்ரீம் கலரில் ஒரு மயில் கழுத்து சட்டையும் தாவாணியும் வந்து கொடுத்துருந்தாங்க. இந்த ட்ரெஸ்ஸு வந்து ரொம்ப பிடிச்சிருந்தனால இந்த ட்ரெஸ் வாங்கினேன். அதுக்கப்புறம் இன்னொரு ட்ரெஸ்ஸு வந்து வாங்கிக்கிட்டேன். அடுத்து ராமேஸ்வரத்தில் நான் வந்து இந்த வலம்புரி Sangu வந்து வாங்கியிருக்கேன். சங்கில் தினமும் வந்து தண்ணி நிரப்பி வைப்பேன். அந்த மாதிரி நிரப்பி வைக்கிறப்ப எனக்கு என்னமோ ஒழுகுற மாதிரி இருந்துச்சு. அதனால தான் புது Sangu வாங்கிக்கிட்டேன். இந்த புது சங்கை வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு தான் நான் புதுசாக வைக்க போகிறேன். ரொம்ப நாளாக Sangu வளையல் போடணும் அப்படின்னு ஆசை இருந்துச்சு. Sangu வளையலுடைய மகிமையை நான் தனி வீடியோவாக கொடுக்குறேன். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.